அன்பு உறவுகளே, கடந்த நான்கு ஆண்டுகளாக மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு உணவளிப்பு என்ற புனித பணியை தொடர்ச்சியாக செய்து வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வெறும் ஒரு அன்னதான நிகழ்வாக அல்ல. உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாள்கள், திருமண நாள், குடும்ப விழாக்கள் மற்றும் எங்களை விட்டு சென்ற நம் உறவுகளின் நினைவாகவும் அவர்களின் ஆத்ம சாந்திக்காகவும் நீடித்த கருணையுடன் உணவளித்து வந்த உங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறந்த சமூக பணியாற்றியவர்களாக இருக்கின்றீர்கள். இன்று வழங்கப்படும் இந்த உணவு அந்த நன்றியும் நினைவுகளும் கலந்த ஒரு புனித அர்ப்பணமாகும். இந்நாளில் பங்கு பெறும் அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் குடும்பங்கள் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. மீண்டும் ஒரு முறை உங்கள் பாசத்துக்கும் பெருநெஞ்சு அர்ப்பணத்துக்கும் நன்றியும் பாராட்டுகளும்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.